அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க 64 விதிகள். இந்த ஜாதகத்துல இந்த ஒரு பெண்ணுடைய ஜாதகம், கல்யாணம் ஆயிடுச்சு, 2 குழந்தைங்க இருக்கு. ஆனால் கணவன் மனைவி வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியது கடந்த 10 ஆண்டுகளாக கணவன் மனைவி பிரிஞ்சு தான் இருக்காங்க. ஒரே வீட்டில் இருந்தாலும் கீழ் போர்ஷன்ல இவங்க இருப்பாங்க, மேல் போர்ஷன்ல அவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி நிலைமையில இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவி ஏன் பிரிஞ்சிருக்காங்க? அந்த பிரிஞ்சிருக்கக்கூடிய அந்த குடும்பம் மீண்டும் அதிக பிளவுபடாமல் கணவன் மனைவி சேர்ந்து வாழ என்ன செய்யலாம், என்ன பரிகாரங்கள் இவர்களுக்கு பலிதமாகும் அப்படின்னு பார்க்கலாம். அப்ப விதி அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? விதிக்கப்பட்ட விதி அப்படின்னு ஒண்ணு இருக்கே, அந்த விதி அப்படியே கடந்து, விதியை கடந்து வேலை செய்யுமா அப்படிங்கிற கேள்வியும் அங்க இருக்கும். ஒரு விதியானது நமக்கு ஏற்கனவே இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த விதி பழைய விதி அப்படின்னு சொல்றோம். இது ஊழ் வினை, பழைய வினை, அது முந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. பழைய வினை தான் உனக்கு முன்னாடி வந்து நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே சமயத்துல முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் அப்படின்னும், முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னும், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முயற்சி என்ற உந்து சக்தியை ஒருவன் இழந்துவிட்டால் அவன் தன்னம்பிக்கையை இழந்துவிட்டான். அதனால் அவன் மனித வாழ்க்கையில் சாதிப்பது எதுவும் இல்லை என்ற நிலை ஆயிடும். ஆக முயற்சி என்ற ஒன்று மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய உந்து சக்தி. இப்ப ஒரு கார் புறப்படுது அப்படின்னா முயற்சி செஞ்சாதான் அந்த கார் போகும். தானா போகுமானா போவாது. அதற்கு எல்லாமே தேவைப்படுது, பெட்ரோல் தேவைப்படுது. அது மாதிரி அந்த வண்டி ஓடுறதுக்கு எல்லாமெல்லாம் தேவைப்படுதோ எல்லாவற்றையுமே சரி செய்து வைத்திருந்தால் நாம் அதை இயக்கும் போது அது நமக்கு பயனுடையதாக இருக்கும். முயற்சியின் மூலமாக அதை நாம் சரி செய்து வச்சிருந்தா, ஒரு வண்டி ரிப்பேரா இருக்கு, அப்படியே போட்டு கிடக்குது, உனக்கு ஒரு அவசரத்துக்கு அதை உதவுமானா உனக்கு உதவாது. ஏன்னா அதை நீ ரிப்பேர் பண்ணல, அதை நீ சரி பண்ணல. ஆனா சரி பண்றதுக்கு ஆளுங்க இருக்காங்க, சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. நீ சரி பண்ணி கொடுக்கறவங்ககிட்ட கொடுத்தாக்க அதை சரி பண்ணி கொடுப்பான், மறுபடியும் அந்த வண்டியை நீ ஓட்டலாம். ஆனா நீ சரி பண்ண உனக்கு தெரியல, சரி பண்ண கொடுக்கறவங்ககிட்டயும் அதை நீ கொடுக்கல அப்படின்னா அது அப்படியே வீணா கடந்து அப்படியே போக வேண்டியதுதான்.
அதுபோல வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ஏதேனும் ஒரு ரிப்பேர் மாதிரி ஒன்று ஆயிடுச்சான்னா ஆமா ஆயிடுச்சு, ஆகுமானா ஆகும். எப்பயும் எதுவும் ஒரு ரிப்பேர் ஆகுமானா ஆயிடும். பயன்படுத்த முடியாத நிலைக்கு ஆகுமா ஆகும். அவ்வளவுதான், அது பயன்படுத்தவே முடியாத நிலைக்கு ஆயிடும் அப்படிங்கிறது இல்ல. மறுபடியும் அதை செப்பனிட்டு அப்படின்றார், சீர்திருத்தம் செய்து அதற்கு என்ன சரி பண்ணணுமோ அதை சரி பண்ணா மறுபடியும் அதை இயக்க முடியும் அப்படிங்கறதான் இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா இப்ப கார் சம்பந்தப்பட்ட அந்த தொழிற்சாலையிலிருந்து புதுசா ஒரு தயாரிப்பு வந்துருச்சுன்னா அதை ரிப்பேர் பார்க்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் அதை ரிப்பேர் பார்த்து பழைக்கிறவங்க தான் இருக்காங்க. அது மாதிரி மோட்டார் சைக்கிள் அதே மாதிரி, சைக்கிள் அதே மாதிரி. அப்ப ரிப்பேர் பார்க்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னா அதை தூக்கி கடாச வேண்டியதுதான். ஆனா ரிப்பேர் பார்க்கறதுனால தான் மறுபடியும் அது மறு உபயோகம் செய்யப்படுகிறது. அதே போல கணவன் மனைவி உறவிலும் இதுபோல் ஏதேனும் சங்கடங்கள் நேர்ந்து பிரிவு ஏற்பட்டு விட்டால் அது ஊழ்வினை பிரகாரமே கூட, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய ஊழ்வினை பிரகாரமே அது ஏற்பட்டு விட்டாலும் கூட அது ஊழ்வினையால் ஏற்பட்டதே தவிர அது பழைய வினையால் முன் செய்த தவறுகளினால் ஏற்பட்ட வினை அப்படின்னு சொல்லியும், இப்போ அதை சீர்திருத்தம் செய்வதற்கு கெட்டுப்போன வண்டிய இப்ப நாம சரி பண்ண முடியல, அது எப்ப பண்ணணும்? நிகழ்காலத்துல தானே சரி பண்ண முடியும். இப்போ நிகழ்காலமாக இருப்பதால் அப்போ அது சஞ்சித கர்மா என்று சொல்லக்கூடிய பழைய வினையை சீர்திருத்தம் செய்யக்கூடிய நிகழ்கால கர்மா, பிராரத்த கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க, பிராப்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிராரத்த கர்மா, பிராப்தம் அப்படிங்கிறதுனா நிகழ்கால செயல்கள், நிகழ்கால கர்மா, நிகழ்கால வினை, நிகழ்கால செயல் அப்படின்னு அர்த்தம். அப்போ கெட்டு போனதை நிகழ்காலத்தில் சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் மனித முயற்சி உடையவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்படி இது ஏற்றுக்கொள்ளாவிட்டால் எந்த நீதி நூல்களும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அர்த்தம். இப்ப திருக்குறளே இருக்கிறது, அதில் 1330 குறள்கள் இருக்கிறது, நீதியை போதிக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப இந்த நீதியை நீ ஏற்றுக்கொள்ளாவிட்டால், இந்த சங்கடங்களை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை நீ ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அந்த நூலை பயனற்றது அப்படின்னு ஆயிடும். அப்ப எதுக்காக சொல்லுது? அந்த சங்கடங்களிலிருந்து தன்னை மீட்டெடுக்க அது உதவுகிறது. அதனால்தான் அந்த நூல் நீதி நூலாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ வேதமோ வேதாந்தமோ ஆகமமோ எல்லாமே நமக்கு ஏதேனும் ஒரு நிலையில் தேக்கமடைந்து நின்று விட்டால் அந்த தேக்கத்திலிருந்து தன்னை மீட்டெடுக்கக்கூடிய மார்க்கத்தை காட்டுவதுதான் மனித முயற்சிக்கான மார்க்கம். மார்க்கம் அப்படின்னு சொல்றோம், வழிமுறை அப்படின்னு சொல்றோம். அது போல இந்த இவர்கள் இப்படி ஆயிட்டாங்கன்னா அதை அப்படியே கடத்தி விட்டுற முடியாது. ஆனா ஜோதிடர்கள் ஜெயிக்கிறதுக்கு சொல்லலாம். என்ன சொல்லலாம்? இது கர்மா கெட்டு போச்சு, நீ புருஷனோட கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லி இன்னும் மேற்கொண்டும் அவங்களுடைய மனசை உடைச்சி சுக்குநூறா பண்ணி ஆகவே ஆகாதுன்னு சொல்லி அந்த முயற்சியை தடுத்து நிறுத்தி ஜோசியக்காரன் ஜெயிச்சிடலாம்.
ஆனால் அது நீதியாகுமா நெறியாகுமான்னா ஆகாது. ஆக அவர்கள் சேர்ந்து வாழணும்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா அதற்கு நாம் ஒத்தாசையாக தான் இருக்கணும். அதற்கு நாம் நிகழ்காலத்திலே அந்த வினையை மாற்றி அமைக்க ஒரு செயலை செய்யலாம். எந்த ஒண்ணும் கெட்டு போகாமலும் இருக்காது, எந்த ஒண்ணுமே கெட்டுதான் போயிடும். எந்த ஒண்ணு கெட்டு போனாலும் அது சரி செய்ய முடியுமா அப்படிங்கறதான் கேள்வி. சரி செய்ய முடிந்தால் அதை சரி செய்து பயன்படுத்து அப்படிங்கிறது தான் தர்மம்னே கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த தர்மத்தின் அடிப்படையில கணவன் மனைவி பிரிவுக்கான காரணங்கள் இது நிச்சயமா இருக்கு, நிச்சயமா இல்லாம போகல. புதனுடைய திசையில சூரியனுடைய புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த சூரியன் அந்த புதனுடைய சாரத்திலே ஏறி இருக்கிறார். அந்த புதனோ நீச்ச ராசியில் இருக்கிறார். ஆனால் அவர் வக்ரமும் பெற்றிருக்கிறார், நீச்ச ராசியில அஸ்தங்கமுமா இருக்கிறார். அப்ப சூரியனான கிரகம் புதன் சாரத்திலே ஏறினால் முதலில் நீச்ச பலனை கொடுத்து விடுவார். ஆனால் அந்த புதனானவர் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் நீச்ச பங்கத்தையும் கொடுப்பார் என்ற விதியும் அதிலே இருப்பதால், நீச்சத்தை கொடுத்த புதன் நீச்ச பங்கத்தையும் கொடுப்பார் என்ற விதியும் அதனுள் இருப்பதால், கணவன் மனைவி பிரிவை கொடுத்த அந்த புதனால் கணவன் மனைவி ஒற்றுமையும் ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்ற விதியும் அதனுள்ளே அடங்கியிருக்கிறது. அந்த வகையில் இவர் முருகன் இப்போ அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவாதிபதி, அந்த செவ்வாய் லக்னத்திற்கு இரண்டாம் பாவாதிபதி 12லே மறைந்து ராகுசாரன் ஏறினார். இரண்டாம் பாவ அதிபதியான செவ்வாய் 12ஆம் பாவத்தில் மறைந்து அவர் சதயம் நட்சத்திரமாகிய ராகுசாரம் ஏறியது. இந்த குடும்பம் ஏற்கனவே குடும்பாதிபதி 12இல் மறைந்திருக்கிறார் என்று சொன்னால் முருகனுடைய பெயர் உடையவர் அப்படின்னு சொல்லலாம். முருகனுடைய பெயர் எந்த பெயரா இருக்கலாம். அப்ப இரண்டாம் பாவாதிபதி செவ்வாயாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர் 12ஆம் பாவத்தில் மறைந்து நிழல் கிரகமாகிய ராகு சாரத்திலே இருப்பதால் அங்கே குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, குடும்பாதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த பாதிப்பை தரக்கூடிய கிரகமாக செவ்வாய் இருக்கிறார். எனவே செவ்வாய் பொதுவாக நாம் முருகனை குறிக்கும் அப்படின்னு சொல்றோம். அப்ப முருகக் கடவுளுடைய பெயரை இருப்பவரால் கணவனாக வரும் பொழுது அந்த விதியானது அது விதியாக மாறி அங்கே செயல்பட தொடங்குகிறது அப்படின்னு பார்க்கிறோம். அதுபோல முருகனுடைய பெயர் அப்படின்னு சொல்லக்கூடிய கந்தன், வேலன், வேல்முருகன், அது மாதிரி சந்தோஷ் குமார் போன்ற பெயர்கள் இது மாதிரியாக வந்தாலும் சரி, அதனால் எந்த முருகனுடைய எந்த விதத்திலே முருகனுடைய பெயர் அதில் இணைந்து வந்தாலும் அந்த செவ்வாயானவர் அந்த காரக பாவத்தோடு அதை செய்து விடுவார் என்று பார்க்கலாம். அந்த வகையிலே அது நடந்துருச்சு. ஆனா இப்போ அந்த பரிகாரம் அப்படிங்கிறது என்னன்னா, இவர் எந்த தெய்வத்தை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தா தனி தெய்வமாக இருக்கக்கூடிய, இப்ப முருகன் இருக்காரு அப்படின்னாக்கா இப்ப பழனி முருகன் அப்படின்னு வச்சுக்கலாம். பழனி முருகன் தனியா தான் இருக்கார். அவர் ஆண்டி கோலத்திலையும் இருப்பாரு, தனியாகவும் இருப்பார். ஆக அவரை போய் வணங்குவது அப்படிங்கிறது குடும்பம் கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்வதற்கு அது உதவியாக இருக்குமானா இருக்காது. ஆனால் அவர் ஞான பிளம்பு, ஞானக்காரகன், அது ஞானத்தை வழங்குவதற்காக அவர் வந்து உட்கார்ந்திருக்கார் அந்த இடத்துல. இப்போ இவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா கணவன் மனைவியாக முருகன் வள்ளியோடோ தெய்வானையோடோ அல்லது ஈசன் ஈஸ்வரனும் ஈஸ்வரியும். இப்போ நம்ம வந்து திருச்செங்கோடு அப்படின்னு இருக்கு. இப்ப திருச்செங்கோட்டுல நமக்கு என்ன அர்த்தநாரி ஈஸ்வரர் அப்படின்னு இருக்கார். அப்ப கணவன் மனைவி, ஆண் பாதி பெண் பாதி என்று அங்கே கொடுத்து இந்த உலகத்திற்கு அவர் கண்முன்னே காட்டி நிற்கிறார். ஆண் பாதி பெண் பாதி பிரியாமல் நாங்கள் இருக்கோம். அந்த தெய்வத்தை, அதுபோல அந்த தெய்வத்தை சென்று நீங்கள் வணங்கினால் பூஜித்தால் நிச்சயமாக அந்த குடும்பத்தை அவர் இணைத்து விடுவார். ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு பல வழிகளிலே உதவி செய்வதற்காக காத்திருக்கிறது. ஏற்கனவே நீ பழைய வினைகளில் மாட்டிக்கொண்டாய், பழைய வினைகளின் மூலமாக உனக்கு சிக்கல் இருக்கிறது, அதனால் அந்த வழியில் தான் நீ வருவாய். புதிய விதியை அல்லது புதிய வினையை உன்னால் உருவாக்க முடியும். அந்த விதியை நீ உருவாக்கினால் அந்த பாதையானது, அந்த கதவும் திறந்துவிடும். அப்போ பழைய வினையானது பின்தங்கும், புதிய வினையானது முன்னோக்கி பயணிக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இது மாதிரி பெருமாளும் அம்பிகையும் ரெண்டு பேருமே மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, பெருமாளுடன் சேர்ந்த மகாசக்தி, ரெண்டு பேருமே ஒன்னா இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் ரெண்டு பேருக்குமே மாலை வாங்கி போட்டு அர்ச்சனை அபிஷேகம் செய்து தான தர்மம் செய்து வந்தால், அந்த தான தர்மத்தை செய்யும் பொழுது, இப்ப போய் அபிஷேகம் பண்றீங்க, ஆராதனை பண்றீங்க, ஏதாவது ஒரு படையல் வைக்கிறீங்க, குறிப்பா ஒரு பொங்கல் வச்சுட்டு போறீங்கன்னு வச்சுக்கலாம். 1 கிலோ 2 கிலோ நல்லா பொங்கல் வச்சுட்டு போய் படைக்கிறீங்க. அவர் படைச்சிட்டு அவர் எடுத்து உங்ககிட்ட கொடுக்குறாரு. இப்போ ஆசீர்வாதம் வாங்கியாச்சு, கணவன் மனைவிட்ட ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. இப்போ அந்த பிரசாதத்தை யாருக்கு கொடுக்கறது? முதல்ல யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா, கணவன் மனைவியாக, புது ஜோடியா இருக்கலாம், பழைய ஜோடியா இருக்கலாம், கணவன் மனைவியாக அந்த கோயிலுக்கு யார் பிரவேசம் செய்கிறார்களோ, இறைவனை வணங்க வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த பிரசாதத்தை கொடுத்து கணவன் மனைவியாக சேர்ந்து இருவரும் சேர்ந்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டால் நிச்சயமாக அவர்களும் மனது சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியாக கணவனும் மனைவியும் சேர்ந்து அந்த பிரசாதத்தை வாங்கிக் கொள்வார்கள். அப்பொழுது அவர்கள் ஆசீர்வாதம் நிச்சயமாக செய்து விடுவார்கள். நல்லா இரு, நல்லா கணவன் மனைவியோடு நீ சேர்ந்து.
பெண்ணாக இருந்தால் கணவனோடு குழந்தைகளோடு சேர்ந்துரு, அதே ஆணாக இருந்தால் மனைவியோடு குழந்தைகளோடு சேர்ந்துருன்னு நிச்சயமா அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த ஆசீர்வாதம் நிகழ்காலத்தில் நடக்கிறது. இப்பொழுது பழைய வினையானது பின்தங்கி புதிய வினையானது முன்னே பயணிக்க தொடங்குகிறது, பாய்ச்சுகிறது. இப்பாய்ச்சல் எப்படி இருக்கு? இதுதான் நிகழ்காலம்தான் புதிய வினையை உருவாக்கக்கூடிய ஸ்தலம். அப்போ எப்பொழுதுமே இனிமேல் இரண்டு தெய்வங்கள், அதாவது கணவன் மனைவி இணைந்து இருக்கக்கூடிய திருக்கோயிலுக்கு சென்று, அது ஈசனுடைய திருக்கோயிலாக இருந்தாலும் சரி, மகாவிஷ்ணுவனுடைய திருக்கோயிலாக இருந்தாலும் சரி, அல்லது முருகப்பெருமானுடைய திருக்கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வத்தினுடைய திருக்கோயிலாக இருந்தாலும் கணவன் மனைவியாக காட்சி தருகின்ற திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய திருக்கோயிலுக்கு சென்று அபிஷேக ஆராதனைகளை செய்து நாம் அவர்களை வணங்கி அங்கே நாம் படைத்த அந்த பிரசாதத்தை எடுத்து கணவன் மனைவியாக வருகின்றவர்களிடத்திலே கொடுத்து ஆசியும் பெற்றுவிட்டால் சகல சாபங்களும் விலகி கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்வது உறுதி என்ற நிலையை நமது முன்னோர்களாகிய சித்தர்கள் நமக்கு காட்டியிருக்கிறார்கள். எனவே படமாட கோயில் பகவத்கொன்றியில், நடமாட கோயில் நம்பர்கங்காக, நடமாட கோயில் நம்பர்கொன்றியில் படமாட கோயில் பகவத்கதாமே அப்படின்னு சொல்றார் திருமூலர் சுவாமி. அவர் என்ன சொல்றாரு? நீ கோயிலில் படைத்த பிரசாதத்தை கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய அந்த தெய்வத்திற்கு நீ படைத்த அந்த பிரசாதத்தை கணவன் மனைவியாக பிரவேசிக்கின்ற அவர்களுக்கு கொடுத்து நீ ஆசியை பெற்றுவிட்டால், நீ கடவுளுக்கு என்ன படைத்தாயோ என்ன நினைத்தாயோ அந்த கடவுளே கணவன் மனைவியாக வந்து உன்னை ஆசீர்வாதம் செய்து விட்டார்கள் என்று கூறுகிறார். இப்படிப்பட்ட இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களில் கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வது, குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது, தொழில் விருத்தியை அடைவது, தொழில் இல்லாதவர்கள் புதிதாக தொழிலை அமைப்பது, திருமணம் ஆகாதவர்களுக்கு சீக்கிரமாக திருமணம் நடப்பதற்கு போன்ற இன்னும் ஏராளமான பரிகாரங்கள் உண்மையாக நேர்மையாக இறைவனுடைய சாட்சியின்படியே உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நாங்களும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.